சேவகா,
குருவே,
ஜெருசலேம் பட்டணத்தின் பிரதான குருக்களும் ஜனத்தின் மூப்பரும் ஜனக்கூட்டமும் தேசாதிபதியை அதிக அவசரமாக காண வேண்டி வந்திருப்பதாக உடனே அவரிடம் தெரிவிப்பாயாக.
அப்படியே தெரிவிக்கிறேன் குருக்களே. மகாதுரையே, தங்களை காண யூத குருக்கள் வந்திருக்கிறார்கள்.
மகாதுரே சலாம்.
மகாதுரையே சலாம்.
யூத குருக்களே, யூத சபையோரே, நீங்கள் பெரும் திரளாக இந்த விடியற்காலை நேரத்தில் என்னை பார்க்க வந்த காரணம் என்ன சொல்லுங்கள்.
மகாதுரையே, அந்த குற்றவாளியை சிலுவையில் அறைந்து கொள்வதற்கு உத்தரவு பெறுவதற்காக நாங்கள் அந்த குற்றவாளியை கூட்டிக் கொண்டு வந்திருக்கின்றோம் மகாதுரையே.
இந்த மனிதன் எந்த ஊர், பெயர் என்ன, செய்த குற்றங்கள் தான் என்ன?
மகாதுரையே, இவர் கலிலேயா நாடு முதல் யூதேயா தேசம் வரை குழப்பம் செய்து வரும் இயேசு நசரேயன். இவர் கலிலேயா தேசத்தவர். இவர் தன்னை தேவகுமாரன் என்றும் ரோமாபுரி செசார் அரசருக்கு வரி கொடுக்க வேண்டாம் என்றும் தன்னை யூதருடைய ராஜா என்றும் சொல்லி புது ஒழுங்குகளை போதித்து ஜனங்களுக்குள் கலகத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணி வருகிறார். ஆகையால் எங்கள் வேத முறையின்படி இவரை சிலுவையில் அறைந்து கொள்ள உத்தரவு கொடுக்க வேண்டும் மகாதுரையே.
யூத குருக்களே, ஆசாரியர்களே, இவரை சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டுமானால் என்ன ஏன் கேட்கிறீர்கள்? உங்கள் வேத ஆசாரியத்தின்படி செய்து கொள்ளுங்களேன்.
மகாதுரையே, யாதொருவரையும் கொல்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. யூதேயாவின் கவர்னரான நீர்தான் எங்களுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். இதோ எங்கள் ஜனதரின் சங்கத்தின் தீர்ப்பு.
சரி, அப்படியானால் அந்த நசரேனுவை என் சமூகத்தில் கொண்டு வாருங்கள்.
அப்படியே செய்கிறேன் மகாதுரையே. ஓ நசரேனுவே, இங்க வந்து நில்.
ஐயோ, எங்கள் ஞான போதகரே, தயாள தர்மவாளரே, சென்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த யூத ஜனங்கள் உம்மை தேவகுமாரன் என்றும் வேசரி வாகனத்தில் ஏற்றி குருத்துகளை கைகளில் ஏந்தி வஸ்திரம் விரித்து புகழ் சங்கீதம் பாடி உமக்கு பட்டண பிரவேசம் செய்தார்களே. இப்போது உம்மை திருடனுக்கொப்பாய் பிடித்து வந்ததென்ன? ஆ, நெற்றி உடைந்து ரத்தம் வழிகிறதே, தலை முகம் வஸ்திரமெல்லாம் புழுதி அடைந்திருக்கிறதே, இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை!
மகாதுரையே, இந்த குற்றவாளியான நசரேனுவுக்கு உங்கள் ரோமான் துரை ஆசாரம் செய்கிறாரே, பார்த்தீர்களா?
ஆ ரோமான் துறையே, நீர் இந்த நசரேனுவுக்கு அனுதாபம் காட்டி ஆசாரம் செய்ததற்கு காரணம் என்ன சொல்லும்?
மகாதுரையே, நான் இந்த நசரேனுவுக்கு ஆசாரம் செய்தது குற்றம் என்று இந்த யூத ஜனங்கள் உங்களிடம் சொல்கிறார்களே. சென்ற ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் இவரை தேவகுமாரன் என்றும் வேசரி வாகனத்தில் ஏற்றி குருத்தோலைகளை கைகளில் ஏந்தி வஸ்திரங்களை விரித்து புகழ் சங்கீதங்கள் பாடி இவருக்கு பட்டண பிரவேசம் செய்தார்களே, அது குற்றமா? அன்று நான் அவ்விடத்தில் இல்லாமல் இருந்ததினாலும் இன்று இவ்விடத்தில் இவரை கண்டதினாலும் நான் இவருக்கு ஆசாரம் செய்தேன். நான் செய்த ஆசாரம் குற்றமா என பாருங்கள் மகாதுரையே.
சரி சரி, இருக்கட்டும். ஓ நசரேனுவே, இந்த ஜனங்கள் உமது பேரில் சுமத்துகின்ற குற்றங்களுக்கு நீர் ஒன்றும் மறு உத்தாரம் சொல்லுகிறதில்லையா? நீ மௌனமாயிருப்பதென்ன? நீ யூதர்களின் ராஜாவாயிருப்பது மெய்யோ?
நீரே இதை சொல்கிறீரா, அல்லது மற்ற யாரும் என்னை குறித்து உமக்கு சொன்னார்களோ?
நான் யூதனா? நான் யூதனா? உம் ஜனமும் ஆசாரியரும் தானே உம்மை என்னிடத்தில் கையளித்தார்கள். நீர் என்ன செய்தீர்?
என் ராஜ்யம் இவ்வுலக ராஜ்யம் போலல்ல. என் ராஜ்யம் இவ்வுலக ராஜ்யம் போல் இருந்திருந்தால் இவர்கள் என்னை பிடிக்கும் போது என்னுடைய போர் வீரர்கள் இவர்களுடன் போராடி இருப்பார்கள். ஆனதினால் என் ராஜ்யம் இவ்வுலகை சார்ந்ததல்ல.
அப்படியானால் நீ ராஜாவோ?
நான் ராஜாவென்று நீரே சொல்கின்றீர். நான் சத்தியத்திற்கு சாட்சி சொல்வதற்கு இவ்வுலகிற்கு வந்தேன். சத்தியத்தை சார்ந்த எவனும் என் சத்தத்திற்கு காது கொடுக்கிறான்.
சத்தியம் சத்தியம் சத்தியமாவதென்ன? ஓ யூத சபையோரே, நீங்கள் சொல்லுகின்ற குற்றம் ஒன்றும் இந்த நசரேயனிடம் இருப்பதாக தெரியவில்லை. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
மகாதுரையே, இவர் கலிலேயா நாடு முதல் யூதேயா நாடு வரை குழப்பங்கள் செய்ததற்கு நாங்களே சாட்சிகளாக உள்ளோம். ஆகையால் இவரை கொல்லாமல் விடக்கூடாது மகாதுரையே.
ஆம், கொல்லாமல் விடக்கூடாது மகாதுரே.
ஓ யூத சபையோரே, இவர் கலிலேயா தேசவாசியானபடியினால் அந்த தேசத்தை ஆளுகின்ற ஏரோது ராஜா பாஸ்கா பண்டிகைக்காக இவ்விடம் வந்திருக்கின்றார். இவரை அவரிடம் கூட்டிக் கொண்டு போங்கள். அவரே விசாரித்து தீர்ப்பு சொல்லட்டும்.
அப்படியே செய்கிறோம் மகாதுரே.